Welcome to HILDA'S kitchen. இன்றைக்கி நம்ம ஃப்ரோசன் பட்டாணி எப்படி நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ இது வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கிது. கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் விற்கிது. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான நான் பட்டாணி காயை எடுத்து எல்லாமே நல்லா உரித்து எடுத்துக்கிறேன். இது ஒரு கிலோ. இது இந்த பட்டாணியை நல்லா உரித்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை எடுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ஒரு கிலோவோ அரை கிலோவோ எடுத்துக்கலாம். ஒரு எட்டு மாதம் வரைக்கும் இது ஃப்ரீசரில் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே உரித்து எடுத்துக்கலாம். நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ அரை கிலோவோ நீங்கள் எடுத்து நம்ம ஒரு எட்டு மாதம் வரைக்கும், ஆறுலேருந்து ஒரு எட்டு மாதம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஸ்டவ்வில் வந்து ஒரு ரெண்டு கிலோ சாரி ரெண்டு லிட்டர் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் உப்போ எதுவுமே சேர்க்கலை. இப்போ வந்து இந்த பட்டாணியை இதில் சேர்த்துடலாம். இந்த பட்டாணியை நல்லா சேர்த்துட்ட பிறகு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க வைக்கலாம். அப்போ பட்டாணியெல்லாம் வெந்து மேலே வந்துடும் பாருங்கள். அப்போ நம்ம எடுத்துடலாம் இதை. அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் போதும். ரொம்ப நேரம் தேவைப்படாது இது. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நான் இதில் உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். எல்லா பட்டாணியுமே ஒன்று கூட அடியில் தங்காது, எல்லாமே மேலே வந்துடும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம், அதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நான் வந்து அப்படியே காட்டிகிட்டு இருக்கேன். நான் எதுவுமே கட் பண்ணலை. பாருங்கள், எல்லாமே ஒன்று ஒன்றா அப்படியே மேலே வரும் பாருங்கள். எல்லாம் இப்படி மேலே வந்த பிறகு நீங்கள் அப்படியே எடுத்து வடிகட்டி எடுத்து நம்ம ஒரு க சுத்தமான ஒரு கிளாத்தில் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்து முடிச்சிடலாம். வேலைன்னா கொஞ்சம் அந்த பட்டாணியை உரிக்கிறது தான். பாருங்கள், எல்லாமே மேலே வந்துருச்சு. பாருங்கள், நம்ம ஏதாவது கிச்சடியோ இல்லை எது செய்தோமோ பட்டாணி போட்டு எது செய்கிறோமோ அப்போ வந்து நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து கொஞ்சம் சேர்த்தா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது வெந்துடும். ஈஸி. நமக்கு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எல்லா பட்டாணியும் நம்ம எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்து நம்ம அப்படியே வடிகட்டி வச்சிடலாம். தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் ஐஸ் வாட்டரில் அதெல்லாம் எதுலையுமே போடலை நான். அவ்வளோதான். எல்லாத்தையும் எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். எல்லா பட்டாணியுமே எடுத்துடலாம். நம்ம இந்த பேக்கெட்டில் கிடைக்கிது பாருங்கள், இந்த சாயம் போட்டு பச்சை பட்டாணி, அதை யூஸ் பண்ணுறது வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. இதுதான் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த குளிர்காலத்தில் இது கிடைக்கும். இதை வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நல்லது. தேவைப்படும் போது அப்பப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாம். தண்ணி இருக்க வேண்டாம். பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அது இந்த பட்டாணி உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இதெல்லாம் எடுத்தாச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணி வடையிட்டு வடியட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா வடியட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணி வ வ வடிஞ்ச பிறகு நம்ம ஒரு சுத்தமான ஒரு கிளாத் போட்டு அதில் நல்லா நம்ம ஈரம் போக நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி துணியில் வந்து நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். ஈரம் இல்லாமல் வெயிலில் காய வைக்கணும் வேண்டிய அவசியமே இல்லை. வீட்லேயே நம்ம ஃபேனுக்கு கீழே காய வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஜிப்லாக் பேக்கில் வந்து இந்த கவரில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதை என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டீல் பாத்திரத்தில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சிடுது. ஒரு ஸ்டீல் டிஃபன் பாக்ஸில் நீங்கள் இந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். இல்லையா ஜிப்லாக் கவர்லேயும் பேக்லேயும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க இந்த ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சா ஒரு மாதிரி ஸ்மெல் வருதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிங்க வச்சுங்க எந்த ஸ்மெல்லும் வராது. கொஞ்சம் இறுகி போயிருந்தால் கூட ஏதாவது கரண்டி முனையை வச்சு கூட குத்தி நம்ம எடுத்துக்கலாம் அந்த பட்டாணியை. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டீல் பாத்திரத்தில் போட்டு பாருங்கள், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ம நம்ம வெயில் காலத்தில் இதை நல்லா யூஸ் பண்ணலாம் நம்ம. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே அழகாக நம்ம செய்து முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.